நல்லா சாஃப்டாக சூப்பராக அப்படி க்ளோவாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே கண்ணுக்கெலாம் நல்லா வந்து அவ்வளோ ஸ்கின்னு சூப்பராக இருக்குது. கை கூட அடிச்சுக்கலாம் போல, நல்லா அப்படியே செமையாக இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெளியில் வெயிலில் போயிட்டு வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில் வாட்டர் எடுத்து முகத்தை கழுவுறதுக்கு தான் நினைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் வந்து நமக்கு கடைகளில் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான ரோஸாக வாங்கிக்கோங்க. இந்த ரோஸ் ரொம்பவே நல்லா தான் இருக்குது, வாசனையும் சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த ரோஸை நல்லா வந்து ரொம்ப அழுத்தாமல் மஞ்சள் பொடி உப்பில் ஒரு தடவை கழுவிக்கோங்க. அடுத்தது வந்து நல்ல தண்ணியில் ஒரு தடவை கழுவிக்கோங்க.
இப்போ வந்து
250 ml தண்ணியை வந்து நல்லா ஒரே ஒரு பாயில் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து இந்த பூவை வந்து நல்லா அழுத்தி விட்ட மாதிரி நல்லா அமுக்கி விடுங்க. அடுத்தது ஒரு 4 மணி நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. அடுத்ததாக இதை வடிகட்டி நம்ம என்ன பண்ணணும், கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்ப்ரே பாட்டிலையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு வாரத்துக்கு நல்லா யூஸ் பண்ணி.